ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அதிரடி காரணமாக மிதுன ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சனி பெயர்ச்சி நடைபெற்று முடிஞ்ச நிலையில் சனி பகவான் மீன ராசியில் ஜூலை பதினே பதிமூன்றாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு வக்ரமாக நகர்கிறார். சனி பகவானினுடைய இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்துல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே நேர்மறை அப்படி இல்லைன்னா எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும். தற்போது பன்னிரெண்டு ராசிப்படி பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து நேர்மறையாக இருக்க பெற போகிறதா அல்லது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வீட்டில் சனி பகவானினுடைய வக்ரம் அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். வேலை இடையூறுகள், வியாபார தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. திட்டங்கள் மெதுவாகவே நகர ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற தாழ்வுகள் கொண்டதாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில பல்வேறு வகைகளில் தாக்கங்களை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து வக்ர நிலையில ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளாகட்டும் பலன்களாகட்டும் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில தான் இருக்கும். அப்படின்றதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆனாலும் சுப கிரகங்கள் அப்படின்ற அதனுடைய தாக்கங்களும் உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு சனி பகவானின் வந்து அந்த பலன்களுக்கு நிகரான நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறீர்களோ அனுபவிக்கிறீர்களோ அதற்கு நிகரான நற்பலன்களும் அனுகூலங்களும் தங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க.
அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சமநிலையோடு இருக்கணும். அதாவது வந்து நன்மை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க, தீமை நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. இரண்டுமே தங்களுடைய வாழ்க்கையில ஒரு அனுபவ பாடங்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய அளவில் வந்து உங்களுக்கு விபரீதங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் வந்து சாதகமற்ற நிலையை உருவாகிறது அப்படின்னா அதை நினைச்சு கவலைப்படுறதோ இல்லை ஆழ்ந்து சிந்தனை பண்றதோ உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்றதோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நல்லது வருது அப்படின்னு நடக்கும்போது தலைகணமோ இல்லை ஆணவமோ அதிகப்படியான மகிழ்ச்சியையும் நீங்க வெளிப்படுத்த வேண்டாம். எது நடந்தாலும் நீங்க உங்களுடைய வேலையை சரியாக சரியாக நிர்வகிக்கிறீங்க அப்படின்னா வந்து எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக சுமூகமாக போகும். எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதிலும் உங்களால் சமாளித்து வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் உஷாராக செயல்பட்டீங்க அப்படின்னாலே போதுமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் திட்டமிடல் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கா அதே மாதிரி வந்து ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியத்தில் சில பல விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியம் ரீதியாக பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். உங்களுடைய குடும்பத்தார் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், குழந்தைகள், மனைவி, அப்படி இல்லைன்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க, இளம் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அது ஒரு புறம் வரிசை கட்டி நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி செல்லக்கூடிய பயணங்கள் வந்து அலைச்சலை தந்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றியை தரும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பெரிய அளவில் வந்து பண பரிவர்த்தனையோ இல்லை பெரிய அளவில் முதலீடு பண்ணுறதையோ வந்து இந்த நேரத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்ன சின்ன பண பரிவர்த்தனை பண்ணுங்க. முதலீடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது, தொழில் சார்ந்தும் வியாபாரம் சார்ந்தும். அதே மாதிரி சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலம் வந்து பல வகையில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க. கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிச்சிடுவீங்க. சிலர் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள்ல அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய வேலை, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட வேண்டியது, முன்கூட்டியே நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் கொஞ்சம் மோசமடைய கூடுங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருப்பது நலம் தரும். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையுடனும் நிதா நிதானமாக விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களிடம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடியும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்கும் நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. யாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருக்கிறதே நல்லது. மீறி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்க சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் தற்போது வெற்றியை தரவும் வாய்ப்புகள் இருக்கு. எதையுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாங்க. பொறுமையாக இருக்கிறதே உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காக்கும். கஷ்டங்களின் கடைசி கட்டத்தில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. அனைத்துமே விரைவில் சரியாகிவிடும். அதே மாதிரி அனைத்து விஷயத்திலையுமே பொறுப்பாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எப்பெல்லாம் நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை தவறு தவற விடுகிறீர்களோ அப்பெல்லாம் நீங்கள் பிரச்சனையில் சிக்க தயாராக இருப்பீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பில் இருந்து தவறுவது, பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது அப்படிங்கிறது தாங்க. அதனால் கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க.
எதையுமே யோசித்து செய்ய பாருங்க. ஒவ்வொரு படியையும் பார்த்து பார்த்து வைப்பது அவசியம். முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, படிக்கக்கூடிய இடங்கள்ல பொறுப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா விஷயத்துலையும் நான் என்னால் எப்படி பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலர். ஒரு அதுக்காக குறிப்பிட்ட சில விஷயங்கள், உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும், நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் மிக கவனமாக எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது. இத்தனை காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்று பிரச்சனை, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை இருந்திருக்கலாம். இனிமே அப்படிப்பட்ட எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.